கோவையில் ஹோட்டல் ஜிஞ்சர் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இந்தியாவில் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் தமிழ்நாட்டில் ஜிஞ்சர் ஹோட்டலின் புதிய கிளை கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. கோவை இந்தியாவின் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனமானது கோவை அவினாசி சாலையில் விமான நிலையம் அருகில் ஜிஞ்சர் ஹோட்டல் துவக்க விழா நடைபெற்றது. ஐஎச்இஎல் நிறுவனத்தின் புதிய வணிகங்கள், ஹோட்டல் திறப்புகள் மற்றும் கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ் ஆகியவற்றின் நிர்வாக துணைத் தலைவரான தீபிகா ராவ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதுகுறித்து நிர்வாக துணைத் தலைவர் தீபிகா ராவ் கூறுகையில், கோயம்புத்தூர் ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக வலுவான உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டினை கொண்டுள்ளது. எனவே இதுபோன்ற நகரத்தில், அதுவும் விமான நிலையம் அருகில் ஜிஞ்சர் ஹோட்டல் துவக்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் ஹோட்டல் ஜிஞ்சர் ஆடம்பரத்தின் அடையாளமாகும். கோவைக்கு வருகை புரியும் பெருநிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வளர்ந்து வரும் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் விதமாக ஹோட்டல் ஜிஞ்சர் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. Sixty eight key Ginger Coimbatore airport ஹோட்டலானது கோவை விமான நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்திருப்பது மிகவும் வசதியானதாகும். தவிர டைடல் பார்க், கொடிசியா வர்த்தக மையம், ஐடி பார்க் போன்ற முக்கிய வணிக நிறுவனங்கள் மாவட்டங்களுக்கு அருகாமையில் உள்ளது கூடுதல் சிறப்பாகும். இந்த ஜிஞ்சர் ஹோட்டலில் ஒவ்வொரு நாளுமே சிக்னேச்சர் டின்னர் பரிமாறப்படும். பார், உடற்பயிற்சி மையம் மற்றும் கருத்தரங்கிற்கான பிரத்யேக அரங்கு ஆகியவை அமைந்துள்ளது. மேலும் எங்களது ஹோட்டல் எங்கு அமைத்தாலும் அந்த ஊரின் உணவு வகைகள் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவில் உள்ள முக்கிய நகரங்களின் உணவு வகைகள் எங்களது ஹோட்டலில் கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். ஐடி துறை, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் மேம்பட்ட நகரமாக கோவை வளர்ந்துள்ளது. இது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் அடுக்கு இரண்டு நகரங்களில் ஒன்றாகும். எனவே இங்கு எங்களது புதிய கிளையை கோவையில் துவக்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஹோட்டல் ஜிஞ்சர் கிளையுடன் சேர்த்து இந்தியாவின் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான ஐஎச்சிஎல் நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டில் மொத்தம் பதினெட்டு ஹோட்டல்கள் உள்ளன. மேலும் இரண்டு ஹோட்டல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது என்று கூறினார். திறப்பு விழாவில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அலுவலர்கள், அரசியல் பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.